ஈஸ்வரப்பற்று கொடுக்கக்கூடிய இந்த உபதேசத்தில் கல்கி இன்று கலியின் நிலையாக நடந்து கொண்டிருக்கும் இந்த அவதாரம் முடிந்து கல்கி அவதாரமாக வரப்போகும் நிலையில் அந்த கல்கியில் யாரெல்லாம் வருவார்கள், எப்படிப்பட்டவர்களெல்லாம் அந்த நிலைக்கு வர தகுதி உள்ளவர்கள் என்பதை பற்றி இதில் முக்கியமாக எடுத்து காட்டியுள்ளார்கள். இதில் பல உபதேச கருத்துக்களை கூறியிருந்தாலும் இதில் சில முக்கியமானவற்றை நாம் தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. ஆக இந்த கலியில் விட்ட குறை உள்ளவர்கள் மட்டுமல்ல, அதாவது இப்பொழுது தோன்றிய மனிதர்கள் மட்டுமல்ல, இப்பொழுது மனிதர்களாக வாழுபவர்கள் மட்டுமல்ல, இந்த உலகம் தோன்றிய நாள் முதற்கொண்டே எடுத்த பிறப்பிலெல்லாம் எவன் ஒருவன் இக்கலியின் கடைசியில் தன்னிலை உணர்ந்து தன் மனத்தையே மனமெனும் கோவிலாக உருவாக்கி மற்ற எல்லா நிலையையும் கடந்து முக்தி என்னும் நிலையை எய்தி தன் நிலையை உயர்த்தி தான் என்ற அகந்தையை விட்டு தன்னுள்ளேயே ஈசனின் சொரூபத்தை கண்டவர்கள் எல்லோருமே வருகின்றார்கள் கல்கிக்கு. கல்கியில் வருகின்றார்கள் ஞான நிலை பெற்ற தீபங்கள் எல்லோருமே. ஆக இதில் ஒரு முக்கியமாக சொல்லக்கூடியது, யாரெல்லாம் தன் உயிர் கடவுள் தனக்குள்ளேயே அந்த ஈசன் இருக்கின்றான் என்று அதை உணர்வுபூர்வமாக உணர்ந்து ஈசனின் சொரூபத்தை தனக்குள் கண்டவர்கள், தன்னுடைய எண்ணத்தை உயர்த்தி கொண்டவர்கள், தான் என்ற அகந்தையை விட்டு தள்ளியவர்கள், தன் நிலை எது என்பதை உணர்ந்தவர்கள், தன் மனத்தை கோவிலாக உருவாக்கியவர்கள், இவர்கள் அனைவருமே கல்கிக்கு வர தகுதி பெற்றவர்கள். கல்கிக்கு வருகின்றார்கள் அந்த ஞான தீபங்கள் எல்லோருமே. ஆனால் இந்த இடத்தில் அவர், நீ நினைக்கின்றாய் ஆயிரம் ஜெபங்கள் இருந்து அடுக்கடுக்காக கோடி கோடியாக நட்சத்திரங்கள் எத்தனை நிலைகளை மந்திரங்களை ஓதி பிறந்த நிலையை மறந்துவிட்டு ஆண்டவனுக்கு பூஜை செய்து மந்திரங்கள் சொல்பவர்கள் எல்லாம் கல்கிக்கு வந்திடுவார்கள் என்று நீ நினைக்கின்றாய் அப்பா. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் வரவும் முடியாது. அவரவர்கள் ஜெப நிலையில் இந்த உண்மைகளை உணர்ந்து கொள்ளலாம். பாவ புண்ணியங்களை பொறுத்துதான் வடிகட்டப்பட்டு வருகின்றானப்பா கல்கிக்கே. ஆக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இங்கே சொல்லுகின்றார். ஏனென்றால் இந்த மந்திரம் சொல்வது ஆண்டவனுக்கு வேண்டிய பூஜைகளை, புனஸ்காரங்களை, நியமனங்களை, எத்தனை ஆச்சாரங்களை கடைபிடித்து செய்பவர்கள்தான் தகுதி பெற்றவர்கள் என்று பொதுவாக நினைக்கலாம். அப்படி கிடையாது. இந்த கலியினுடைய பாதையிலே முடிவிலே தோட்டியும் வருவானப்பா, தொண்டனும் கல்கிக்கே வருவானப்பா. ஆக இதில் பாரபட்சம் கிடையாது. எவன் ஒருவன் தன் மனதை உயர்த்தினாலும் உயிரோடு ஒன்றி ஒளிநிலை பெறக்கூடியதாக இந்த வாழ்நாளை பயனுள்ளதாக வாழ்ந்து வழி நடந்தானோ அதிலே தோட்டியும் உண்டு, தொண்டனும் உண்டு. ஆக மிக மிக வசதி படைத்தவர்களோ அல்லது மந்திர தந்திரங்கள் செய்தவர்களோ அல்லது நான் எத்தனை பேருக்கு நான் புண்ணியம் செய்தேன் என்று சொன்னோம், அப்படி அல்ல. அவரவர்கள் பாவ புண்ணியங்களை பொறுத்துத்தான் வடிகட்டப்பட்டு வருகின்றான் கல்கிக்கே. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லுகின்றார். ஏன்னா இது இப்பொழுது சொன்ன எல்லாத்திலுமே முக்கியமான விஷயம். அதனால்தான் இந்த பாடம் உனக்கு புரிந்ததாப்போ உனக்குத்தான் என்று சொல்லுகின்றார். இந்த கல்கிக்கு வருபவன் எல்லாம் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்றால், கால வெள்ளத்தில் சிக்குண்டு பல கஷ்ட நஷ்டங்களையும் தன்னுள்ளே எண்ணிடாமல் எத்தனையோ இன்ப துன்பங்கள் என்று சொல்கின்றமே மாறி மாறி வரக்கூடிய கால வெள்ளத்திலே சிக்குண்டு பல கஷ்ட நஷ்டங்களையும் அது வரும் பொழுதெல்லாம் அதை பற்றி எண்ணிடாமல் தான் பிறந்த பயன், இந்த உயிர் என்னை உருவாக்கி இருக்கின்றது, இந்த உயிரான ஈசனுக்கு செய்யும் சேவையாக நான் அடுத்த நிலையாக தெய்வ நிலை பெற வேண்டும். அந்த பிறந்த பயனை எண்ணி அந்நிலையின் உயர்வை எப்படி நாம் பள்ளிக்கூடத்திலோ அல்லது உயர்கல்வியிலோ படிக்கப்படும் பொழுது நாம் கஷ்டப்பட்டு படித்து அந்த தேர்விலே அல்லது உயர்கல்வியிலே வளர்ச்சிக்கு வர வேண்டும் என்று நாம் விடாமுயற்சியாக படிப்பிலே முன்னேற வேண்டும் என்ற அந்த பயனை கருதி நாம் அங்கே செயல்படுத்துகின்றோமோ, அதை போன்றுதான் நாம் இந்த மனிதனாக இருக்கக்கூடிய நாம் அந்த கல்கி என்ற நிலைக்கு வர வேண்டும் என்றால் நாம் அந்த தெய்வ நிலை பெற வேண்டும் என்று மனிதனாக நமது உயிர் உருவாக்கிய அந்த பயனை அதை மட்டுமே கருத்தினில் வைத்து கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தனக்குள்ளே எண்ணிடாமல், என்றால் தியானம் செய்பவர்களும் சரி, இந்த வழியை கடைப்பிடிப்பவர்களும் சரி, கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ அதையெல்லாம் மாற்றுவதற்குத்தான் நாம் தியானம் செய்கின்றோம், உடல் ஆரோக்கியத்துடன் இருந்திடத்தான் தியானம் செய்கின்றோம் என்றெல்லாம் எத்தனையோ எண்ணங்கள் உணர்வுகள் இதில் சுழன்று கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இங்கே சொல்லப்படும் பொழுது கால வெள்ளத்தில் சிக்குண்டு எத்தனை சிக்கல்கள் வரும், கஷ்ட நஷ்டங்களும் வரும், அதை எண்ணிடக்கூடாது, அதை எண்ணிட வேண்டியதில்லை. காரணம், பிறந்த பயன், நீ பிறந்ததனுடைய பயனை அடைய வேண்டும் என்றால் இதையெல்லாம் தாண்டித்தானப்பா வர வேண்டும். அதாவது தாண்டி என்றால் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் எண்ணுவதை நாம் மறந்து பழகுதல் வேண்டும். அதை கஷ்டமென்றே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. எப்படி ஒரு மாணவன் பள்ளி படிப்பிலே முன்னுக்கு வர வேண்டும் என்றால் கஷ்டப்பட்டு நான் படித்தேன், அதனால்தான் முன்னுக்கு வந்தேன் என்று சொல்லுகின்றானோ, அதை போன்று இந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நமக்குள்ளே வைத்து கொள்ளாமல் கஷ்டங்களை நஷ்டங்களையும் தூசி போல ஊதிவிட்டு அந்த உணர்வுகளை எண்ணாதபடி நாம் அந்த உயர்ந்த நிலை பெறப்போகின்றோம், பெற வேண்டும், அந்த பிறந்த பயனை நாம் எடுக்க வேண்டும். எப்படி ஒரு விவசாயி தான் ஊன்றிய பயிர்களை அதிலே வளர்த்து மகசூலை எடுக்க வேண்டும் என்று விடாமுயற்சியாக அவன் அந்த விவசாயத்தை செய்கின்றானோ, இதை போன்ற நாம் பிறந்த பயனை எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் தனக்குள் இருக்கக்கூடிய ஈசனின் சொரூபத்தை கண்டு அவனால் தான் நான் உருவானேன், அவன்தான் என்னை உருவாக்கியுள்ளான், ஆக அவன் எனக்குள் இருக்கப்படும் பொழுது நான் அவனுடன் ஒன்றிக் கொள்வேன், என் மனதை நான் கோவிலாக உருவாக்குவேன், என்னுடைய எண்ணங்கள் சொல் அனைத்தும் புனிதம் பெற வேண்டும், புனிதம் பெறச் செய்வேன், என்னுடைய மனதை நான் உயர்த்துவேன், உயர்ந்தோருடைய உணர்வுகளை வளர்ப்பேன் என்று இதைத்தான் ஞான தீபங்கள் என்று சொல்லுகின்றார்கள். அந்த ஞான தீபங்களாக நாம் வளர வேண்டும். அதைத்தான் இங்கே இந்த அடிப்படையிலே பிறந்த பயனை எடுப்பவன் தானப்பா கல்கிக்கு வர முடியும். ஆகையினால் சொல்லும் பாடம் உனக்குத்தான் புரிந்ததா? ஆக கலியின் கடைசியில் இருக்கின்றோம். பிறந்த பயனை விட்ட குறையை இக்கலியின் கடைசிக்குள் உன் தியான நிலையை உதயத்தில் எண்ணி முடித்திடப்பா. ஏற்கனவே பலமுறை சொல்லிவிட்டேன், எந்தெந்த நிலையெல்லாம் தாண்டி நீ வந்திருக்கிறாய் என்று. ஆக அதை மறந்து விடாமல் இன்று இருக்கக்கூடிய நிலையை உணர்ந்து நீ பெற்ற பயனை வளர்த்து முழுமையாக அந்த நிலையை நீ செயல்படுத்த வேண்டும் அப்பா. ஆக ஒன்றே செய்வேன் நன்றே செய்வேன் என்று அன்று பாடலாக செயலாக உணர்த்தியவர்கள் நிலைப்படி நாம் செய்யக்கூடிய ஒன்று கல்கி என்ற நிலையை அடைவதற்குண்டான முயற்சியாக நல் உணர்வுகளை நமக்குள் சேமிப்பதுதான். அதுவே நமக்கு நன்று. அந்த நன்றான நிலைகளை நல்லதான நிலைகளை செய்ய வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து அந்த அடிப்படையிலேயே நாம் இதை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக இந்த உண்மைகளை உணர்த்துகின்றார். அதே சமயத்தில் இன்று சாங்கிய சாஸ்திரங்கள் சில நிலைகள் செய்வதை பற்றியும் சுட்டிக்காட்டி நாம் அதாவது பூஜைகளோ மற்ற நியமனங்களோ செய்தாலும் அதில் நீ பழத்தையும் புஷ்பத்தையும் வைத்து நீ செய்து கொள்ளப்பா. ஆனால் தேங்காய் உடைக்க வேண்டாம். தேங்காய் உடைக்கும் பழக்கம் என்பது இடையிலே வந்தது. ஆக தேங்காய் உடைக்க வேண்டும் என்று விரும்புவன் அங்கே தெய்வத்தை வணங்கி வந்த அந்த இடத்திலே தன் உணவு உட்கொள்வதற்காகத்தான் இதை கொண்டு வந்தானே தவிர தேங்காயில் எந்த மனமும் இல்லை. அந்த உடைக்கும் சத்தத்திலும் எந்த தேவனும் வரப்போவதில்லை. அந்த தீர்த்தத்தையும் யாரும் புசிக்கப் போவதில்லை. ஆக இதெல்லாம் வழிமுறையில் வந்தது. நமக்கு இந்த தேங்காய் உடைக்கும் பழக்கம் தேவையில்லை. ஆக பழத்தினுடைய சுவையும் அங்கே நாம் வைக்கக்கூடிய பூக்களினுடைய நறுமணம் தான் நமது ஆன்மாவிலே நாம் சேர்க்க வேண்டியது. ஆனால் வழி வழியாக வந்த நிலைகளைத்தான் உங்களுக்கு உணர்த்துகின்றேன், யாரையும் குறை கூறுவதற்காக அல்ல என்று சுட்டிக்காட்டி நாம் கல்கிக்கு செல்ல வேண்டியதுடைய அவசியத்தை இந்த உபதேசத்தின் வாயிலாக நமக்கு உணர்த்துகின்றார் ஈஸ்வரபற்ற அவர்கள்.